vadamadurai அருகே கொல்லப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் மோர்பட்டி ஊராட்சி கொல்லப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் சமூக நலத்துறை, வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பதிவு செய்தனர். இந்த முகாமில் திமுக வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, வடமதுரை பேரூர் செயலாளர் கணேசன், வேடசந்தூர் தாசில்தார் சுல்தான் சிக்கந்தர், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரகடம்ப கோபு, பஞ்சவர்ணம், மேற்கு மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய அவைத் தலைவர் முனியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், முன்னாள் கொம்பேரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜரத்னம், மோர்பட்டி ஊராட்சி செயலர் குமரவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து எம்.எல்.ஏ காந்திராஜன் அந்த பகுதியில் மரக்கன்றுகளை நட்டார். அதன் பின்னர் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு 500 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.
கணேசன், நமது ரமேஷ் அவர்கள், முன்னாள் பிளாத்து ஊராட்சி.
எனவே சொன்னதையே நான் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களிடத்திலே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இன்றைக்கு நான் உள்ளே வந்தவுடனேயே முதல் முதலாக பார்த்தது
அறக்கட்டளையின் சார்பாக அனைவருக்கும் மதிய உணவு தயார் செய்யப்பட்டுள்ளது.